தர்ஷனா, என்ன படிக்கிறீங்க?
ஆறுல இருந்து ஏழு போறேன்.
நீங்களும் ஆறுல ஏழு போறீங்க. திருச்சியில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
என்ன சொல்ல போறீங்க?
நெல் பெயர்கள் சொல்றேன்.
நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் எத்தனை ரகங்கள் சொல்லுவீங்க?
நூத்தி எழுபத்தி நாலு.
நூத்தி எழுபத்தி நாலு. வாழ்த்துக்கள், சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ம- மதிப்பிற்குரிய திரு நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் கண்டெடுத்து பாதுகாக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி நான்கு வகையான பாரம்பரிய நெல் ரகங்கள் இதோ. வாடன் சம்பா, வாழன் சம்பா, கண்டவாரி சம்பா, வெள்ளை மிளகு சம்பா, நீலஞ்சம்பா, களியஞ்சம்பா, கொத்தமல்லி சம்பா, கொச்சின் சம்பா, அருதம் சம்பா, சம்பா மோசனம், அடுக்குநல், ஜவ்வாது மலைநெல், மரநல், கார்நல், சிட்டிகநல், சண்டைநல், நொறுங்கன், வாளான், வசரமுண்டான், வீதி வடங்கான், வெளியான், பூம்பாலை, செம்பாலை, பெரும்பூம்பாலை, கச்சக்கூம்பாலை, வெள்ளை குடவாலை, ராஜமுடி, ரத்தனச்சுடி, கரிஜாடி, டெல்லி பொகழு, ஹாலு உப்பளு, கப்பக்கார், முருகக்கார், செங்கார், பெருங்கார், புழுதிக்கார், கொள்ளிக்கார், சடைக்கார், சிங்கினிக்கார், அம்பியமோகர், மொட்டக்கூர், சொர்ணவாரி, சொர்ண மசூரி, சுடர், சுடர்கால், சித்தச்சன்னா, காஷ்மீரா, சம்மியா, பதரியா, ஜீரா, ஜல்ஜீரா, கட்கா, வைகுண்டா, பயகுண்டா, ரசிகரன், கல்லுண்டை, கல்லுண்டையன், ராஜபோகம், காடை கடுத்தான், பச்சை பெருமாள், ராமகல்லி, திமாரி காமோடு, மல்காமோடு, சூரக்குருவை, சூலக்குணுவை, சூரக்குணுவை, மிளகி, வான் சிவப்பு, சந்தன மிளகி, சிறுமிளகி, பெருமிளகி, கருமிளகி, செம்மிளகி, வெள்ளை மிளகி, தூயமல்லி, மைசூர் மல்லி, ராகமல்லி, கவுனி, கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, பாசுமதி, கருப்பு பாசுமதி, சம்பா, ஜீரக சம்பா, கருப்பு ஜீரக சம்பா, கட்டி சம்பா, கம்மஞ்சம்பா, காட்டு சம்பா, மொழி கருப்பு செம்பா, தேங்காய்ப்பு செம்பா, வாசனை ஜீரக சம்பா, துளசி வாச சீரக சம்பா, இலுப்பைப்பு செம்பா, கொட்டார சம்பா, சன்ன சம்பா, செம்பிலி சம்பா, கிச்சலி சம்பா, கைவிர சம்பா, துளசி வாச சீரக சம்பா, தங்கச்சம்பா, நீலஞ்சம்பா, கருடஞ்சம்பா, பூவன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கட்டை செம்பா, புத்தகை செம்பா, குருவிக்கார், வெள்ளை குருவிக்கார், சிவப்பு குருவிக்கார், சின்ன பொன்னி, காட்டு பொன்னி, அறுபதாம் குருவை, கருங்குருவை, குருவை களஞ்சியம், சோதி குறும்பை, ஒட்டடையான், கற்பூரவாசகன், செம்மோடன், கருமோடன், இருவாரன், சேரவள நாடான், வைகைவள நாடான், உமியில்லா வாசகன், கிளிமூக்கு வளைத்தான், செவ்வளநீர் வாசகன், வரப்பு குடஞ்சான், புளியடிச்சான், கூலரகன், வில்லக்காய் மேனியன், வாழைப்பூ வாசகன், சேலம் சன்னம், முற்று சன்னம், அனந்தனூர் சன்னம், பூங்கார், குள்ளக்கார், கருடக்கார், சண்டிகார், கம்பக்கார், ராஜமன்னார், சின்னார், அன்னமழகி, காட்டியானம், பொங்கி, பிசினி, காளாநமக், விஷ்ணு போகம், காட்டு குத்தாலம், கொசுவ குத்தாலே, நவரா, இர மணல்வாரி, ஆத்தூர் கிச்சடி, குந்தாவி, மடுமுழுங்கி, செம்மஞ்சனவாரி, திரிகத்தை, மணிகத்தை, கலர்வாழை, சொர்ண கிச்சடி, கொடைக்கினியாசி. நன்றி.
நன்றி. நல்ல ஒரு பலத்த கரவொலி கொடுத்தலாம் குழந்தைக்கு.